கட்டுப்பாடு இல்லாத கூட்டத்தை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது, vijay மீது உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். திருவண்ணாமலையில் நடைபெற்ற திமுக இளைஞரணி வடக்கு மண்டல மாநாட்டில் பேசிய இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின், கட்டுப்பாடு இல்லாமல் கூடும் கூட்டத்தை குறித்தும் அதிமுகவின் நிலை குறித்தும் மிக காட்டமாக பேசியிருக்கிறார். இதன் மூலம் அவர் நேரடியாக பெயர் குறிப்பிடாமல் சமீபத்தில் அரசியல் களத்தில் நுழைந்த நடிகர் விஜய்யை சாடியுள்ளதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க திமுக முழுவீச்சில் தயாராகி வரும் நிலையில் தொண்ணூற்றி ஒரு தொகுதிகளை சார்ந்த சுமார் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் இளைஞரணி நிர்வாகிகள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். அப்போது நீங்கள் பீகார், உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் அது நடக்காது. கட்டுப்பாடு இல்லாத கூட்டத்தை வைத்துக் கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு கோடி இளைஞர்கள் கூடினாலும் பிரச்சனை இல்லை. உங்கள் கணக்கை சுக்குநூறாக உடைக்கும் கூட்டம். வானவில் நிறங்கள் கலர் கலராக இருக்கும், ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. உதயசூரியன் மட்டுமே நிரந்தரம் என கூறியுள்ளார். தொடர்ந்து பாஜகவையும் அதிமுகவையும் அவர் கடுமையாக விமர்சித்தார். பாஜகவை மதம் பிடித்த யானை என்று நினைத்தாலும் அந்த யானையை அடக்கும் அங்குசம் நம் தலைவர் திமுக ஸ்டாலினிடம் உள்ளது என்று கூறியுள்ளார். அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை உள்ளிட்டவற்றை வைத்து அச்சுறுத்த பார்த்தால் அது கனவில் கூட நடக்காது. தமிழ்நாடு என்றைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என்று மு க ஸ்டாலின் ஏற்கனவே கூறியதை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடியை முதல்வராக்குவோம் என்று தீர்மானம் போட்டார்கள். என்ஜின் இல்லாத காரை எவ்வளவு தள்ளினாலும் பலனில்லை. என்ஜின் இல்லாத காராக அதிமுக உள்ளது. அந்த என்ஜின் இல்லாத காரை பாஜக என்ற லாரி எப்படியாவது இழுத்து செல்லலாம் என்று நினைக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக வெற்றி பெறுவது உறுதி என்றும் பாசிச சக்திகளையும் அதற்கு அடிமையாக இருப்பவர்களையும் விரட்டியடிப்போம் என்றும் உதயநிதி ஸ்டாலின் தனது பேச்சில் பேசியுள்ளார்.